தமிழ் மக்கள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம பதிவில் டிஆர்பி அனௌன்ஸ்மெண்ட், அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பாக சிறப்பு டெட் தேர்வு நடத்த திட்டமிட்டிருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ அந்த ஆசிரியர்களுக்கான சிறப்பு தேர்வு நடத்துவதற்கான தேதி தேதி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, ஸோ TET Exam தமிழகத்தில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு. ஸோ இந்த தேதிகளை அறிவித்த தே தேர்வாணையம் ஆசிரியர் தேர்வாணையம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சு ஆகிய தேதிகளை நடத்த திட்டமிட்டுள்ளது. ஸோ இது யார் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, அரசு பள்ளிகளை பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் அண்மையில் வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தீர்ப்பை நம்ம பள்ளி கல்வித்துறை கையில் எடுத்துட்டு இந்த நிலையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த ஆண்டு நாலு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு முறை வீதம் மூன்று சிறப்பு டெட் தேர்வு நடத்த மாதிரி திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதை எப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டுள்ள அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணிபுரி ஆசிரியராக பணிபுரிந்தும் ஆசிரியர்களுக்கு பயன்பெறும் வர பயன்பெறும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடுத்த ஆண்டிலிருந்து நான்கு மாதத்தில் மூன்று எக்ஸாம் நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதன்படி அடுத்த ஆண்டில் ஜனவரி மாதம் ஒன்று, ஜூலை மாதம் மற்றும் டிசம்பர் ஆகிய இந்த மூன்று மாத மாதங்களிலும் சிறப்பு ஆசிரியர் தேர்வு நடத்துறதுக்கு தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் வந்து திட்டமிட்டுள்ளது. ஓகே, ஸோ இந்த நியூஸால் இது தேர்வு அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சாம் தேதிகளில் நடத்த உத்தேசமாக திட்டமிட்டுள்ளது ஆசிரியர் தேர்வாணையம். ஸோ அதுக்காக நமது அரசு பள்ளியில் ப பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சிறப்பு தேதிக்கான தேர்வு முதல் தாள் வந்து நடைபெறுது. இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்திங்கன்னா இரண்டாம் தாள் வந்து நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இதற்கான அறிவிக்கப்பட்ட அறிக்கை வந்து நவம்பர் மாதம் கடைசி வாரத்தில் வெளியிடப்படும் எனவும் ஆசிரியர் தேர்வாணையம் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த தகவல் மூலமாக தமிழக பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.